ஸ்ரீமாத்ரே நமஹ. இன்னைக்கு இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஆரம்பிக்கிறோம். புருஷார்த்த பிரதா, புருஷ அர்த்த பிரதா அப்படின்னு பிரிக்கணும். பிரதா அப்படின்னா பிரதாயினி, வழங்குபவள். புருஷார்த்த வாழ்க்கைக்கு தேவையான லட்சியங்கள் நாலு விஷயங்கள். அறம், பொருள், இன்பம், வீடு. இதுதான் முக்கியமான புருஷார்த்தங்கள். வாழ்க்கைக்கு தேவையான அர்த்தங்கள். அர்த்தம்னு சொல்கிறது செல்வம், தேவையான செல்வங்கள் நான்கு. அறம், பொருள், இன்பம், வீடு அல்லது மோட்சம். இந்த நான்கையும் கொடுப்பவளாக அம்பாள் இருக்கா அப்படிங்கிறது நேரடியான அர்த்தம். தத்துவார்த்தமாக பார்த்தா புருஷார்த்தம் என்று பகவத்கீதையில் பரமாத்மா என்ன சொல்லிட்டு வர்றார்? புருஷார்த்தமாக வாழ்க்கையின் லட்சியமாக வச்சுக்க வேண்டியது மூணு விஷயங்களை தான் முக்கியமாக சொல்கிறது. கர்மம், பக்தி, ஞானம். இதுதான் தெய்வத்தின் குரல்லையும் பெரியவா திருப்பி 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 சொல்லிகிட்டே இருக்கா. கர்மாவை விடாமல் பண்ணணும், நம்முடைய ஆச்சார அனுஷ்டானங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லி இந்த கர்மாவை நன்னா பண்ணிட்டு வரும்பொழுது அதிலிருந்து பக்தி சித்தியாகி சித்த சுத்தி கிடைச்சு அதிலிருந்து ஞானத்துக்கு உண்டான வழி கிடைக்கும். அந்த ஞானத்தை தாண்டி போன பிறகு கர்மா எப்போ நம்ம கையை விட்டு போகணுமோ அப்போது அது தானாக வெளியில் போயிடும். அந்த ஞானம் சித்திக்கிற வரைக்கும் நம்ம அந்த கர்மாவை பண்ணிகிட்டே இருக்கணும். கர்மாவிலிருந்து விலகப்படாது, விடப்படாது. கர்மாவை விட்டவன் பதித்தன் ஆகிறான். அவனுக்கு யோக்கியதா அம்சங்கள் எல்லாமே குறைஞ்சு போயிடுறதுன்னு நிறைய சொல்லியிருக்கா. ஆகையால் பெரியவாளை ஒரு தெய்வமாக பரமேஸ்வரனாக வச்சுட்டு வழிபாடு பண்ணுற நம்ம எல்லாருக்கும் முக்கியமானது அவர் சொன்னபடி அனுஷ்டானங்களையும் தர்மங்களையும் ஆச்சரணம் பண்ணிண்டு வர்ணாசிரம சதாச்சார ரக்ஷகாய நமகான்னு சதாச்சாரத்தை விடாமல் பிடிச்சுண்டு நம்ம நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒன்று ஒன்றாவது சின்னதாவது பண்ண ஆரம்பிக்கணும். சந்தியாவந்தனாதிகள் மூணு வேளை மூணு வேளை சொல்லியிருக்காளா? மூணு வேளை முடியலையா? முடியலன்னா ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஒரு வேளையாவது பண்ண ஆரம்பிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோலுக்கு வந்த பிறகு இரண்டு வேளையாக ஆக்கணும். நாம் ஒரு படி எடுத்து வைக்க வைக்க புருஷார்த்தங்கள் தானாக கைகூடி வரும். அதை கொடுக்கிறவள கொடுக்கிறவளாகவும் அந்த அம்பாள் தான் இருக்கான்னு தத்துவார்த்தமாகவும் பார்க்கலாம். கர்மா, பக்தி, ஞானம் அப்படின்னு ஒரு ஏணி, லேடர். இதை டிஃபைன் பண்ணி வச்சிருக்கிறது சாக்ஷாத் கிருஷ்ண பரமாத்மா. இங்கேயும் கிருஷ்ணன் வேற, அம்பிகை வேற இல்லைங்கிறத இவளே தான் அங்கேயும் கொடுத்துருக்கா, இங்கேயும் கொடுக்கறதுக்கு காத்துன்னு இருக்கா புருஷார்த்த பிரதா.
அடுத்த நாமா பூர்ணா, பூர்ணமாக இருப்பவள். இந்த நாமா இங்கே எதற்கு வருது? முந்தின நாமா புருஷார்த்த பிரதா, புருஷார்த்தங்களை அள்ளி கொடுப்பவள் அப்படின்னு பார்த்தோம். நேத்திக்கு பார்த்த நாமாவில் சிப்பிக்குள்ள விளங்கி இருக்கும் முத்தாக, ஒளிந்திருக்கும் முத்தாக சுக்தி சம்புட மௌக்திகான்னு அதற்கு முன்னால் வர்ணாசிரம தர்மங்கள் வகுத்து வச்சிருக்கா. புண்ணியம் அப்புண்ணியம் இரண்டும் பலனையும் அவள் தான் கொடுக்கிறா, சிஸ்டம் அவள் தான் டிவைஸ் பண்ணி வச்சிருக்கான்னு பார்த்தோம். இந்த சிஸ்டத்தின் வழியாகவே புருஷார்த்தங்களை அவள் தான் கொடுக்கிறான்னு முதல் நாமாவில் பார்த்தோம். தன் கையில் இருப்பவர் இருப்பவைகளை அள்ளி அள்ளி கொடுக்கிறாளே, அப்படி கொடுக்க கொடுக்க குறையாதா அப்படின்னு கேள்வி வரும். அந்த குறையே இல்லாதவள், எவ்வளவு அள்ளி கொடுத்தாலும் குறையாதவள், நிறைவாக இருப்பவள் அப்படிங்கிறதுனால இவள் பூர்ணா என்னும் நாமா. அடுத்த நாமா போகினி. போகம் அப்படின்னா சுகம், சுகமான ஒரு அனுபவம், சுக அனுபவமாக இருப்பவள், சுக அனுபவத்தை கொடுப்பவள். புருஷார்த்தங்களை அடையும் பொழுது சுக அனுபவம் வரதே, அந்த அனுபவமாகவும் அவளே இருக்கா. தூங்கும் பொழுது ஒரு அனுபவம் இருக்கே, அதை விட ஒரு சுகம் இருக்கோ நமக்கு? எல்லாருக்கும் அதுக்கு தானே ஆசைப்படுறோம். அதுவே ஒரு சுகம்தான், பெரிய சுகம், என்னன்னே தெரியாத இருக்கிற ஒரு சுகம். அந்த சுகமாகவே அவள்தான் என் இருக்கா அப்படிங்கும் பொழுது துரியா என்னும் நாமாவை ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி ஒரு சுக அனுபவமாக இருப்பவள் போகினி. அடுத்தது புவனேஸ்வரி. சகல லோகங்களுக்கும் எல்லா புவனங்களுக்கும் ஈஸ்வரியாக ஒரு கண்ட்ரோலராக இருப்பவள் என்று அம்பாளுக்கு நாமா. இந்த விசேஷ நாமாங்கிறதுனால முத்துசுவாமி தீட்சிதர் கூட காமாட்சி பேரில் எழுதியிருக்கிற பாட்டில் கீர்த்தனை இருக்கே, கஞ்சதளாயதாட்சி அப்படின்னு, அதில் கடைசி மத்தியம காலத்தில் அந்த சாகித்யத்தில் ஏகானேகாட்சரி புவனேஸ்வரி என்று புவனேஸ்வரின்னு பதப்பிரயோகம் கொண்டு வரார். புவன ஈஸ்வரி, எல்லா புவனங்களுக்கும் எல்லா லோகங்களுக்கும் தலைவியாக இருப்பவள் என்று அர்த்தமாறுது. இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்தாவது நாமா அம்பிகா. அம்பிகானாலே சிறந்த தாய். அம்பா அப்படின்னா தாய், அம்பிகானா ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுத்து விசேஷமாக சிறப்பு மிக்க தாய்ன்னு அர்த்தம் ஆறுது. முதல்ல ஸ்ரீமாத்ரேன்னு சொன்ன மாதிரி தான் அந்த ஒரு ஸ்ரீ எக்ஸ்ட்ராவாக போட்டு அவளுக்கு அந்த பேர் கொடுத்தது. அதே மாதிரி இங்கே விசேஷமாக ஒரு தாய் அப்படிங்கிறது அர்த்தமாறுது. இரண்டாவது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அர்த்தம், அம்பிகானா தூக்கம் என்று ஒரு அர்த்தம் இருக்குது. நித்ரை, யாதேவி சர்வபூதேஷு நித்ரா ரூபேண சம்ஸ்திதான்னு சொல்கிறோமே, அப்படி நித்ரையின் வடிவமாக தூக்கத்தின் வடிவமாக இருப்பவள் என்று ஒரு அர்த்தம். தூக்கத்தின் கண்ட்ரோலில் எல்லாருமே மாட்டின்னுடுவோம். ஹரிவம்சத்தில் தூக்கத்தினுடைய வேகத்தை தாங்கி நிற்கக்கூடிய ஒரே ஒருத்தர் இருக்கார்னா சாக்ஷாத் நாராயணன் மட்டும்தான் என்று சொல்றது. ஏன்னா இவளே தான் அவர் என்பதால் அவரால் மட்டும்தான் அந்த வேகத்தை கண்ட்ரோல் பண்ணி நிற்க முடி நிற்க முடியறது. லலிதா உபாக்ஞானம் பார்க்கும் பொழுது இதனுடைய பூர்வபாக கதையை சொல்லும் பொழுது ஹயக்ரீவருடைய கதை ஆதியில சொன்னோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். பல வருஷங்கள் போர் பண்ணி களைச்சு போய் கையில வில்லை மோவாக்கட்டையில் முட்டு கொடுத்து உட்கார்ந்துட்டே உட்கார்ந்துண்ட வாகிலேயே தூங்குற மாதிரி தூங்குற மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கார், தூங்காம தூங்கின்னு இருக்காருன்னு ஒரு சுச்சுவேஷன் வருது. தேவி பாகவத கதையில் அந்த பாயிண்ட்ல வரும். அவரும் அம்பிகையிடம் அடங்கி போயிட்டார்னு நம்ம கதையில் வருது. அடுத்த நாம அநாதி நிதனா. ஆதி அப்படின்னா ஆரம்பம், நிதனம்னா முடிவு, ஆரம்பமும் முடிவும் இல்லாதவள். பரமேஸ்வரனை போலதான் ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியே அப்படிங்கிறமே. ஆரம்பத்தையும் முடிவையும் தேட போய் தான் பிரம்மாவும் விஷ்ணுவும் தேடி தேடி திரும்பி வரா. அருணாச்சலேஸ்வரரை ஸ்மரிச்சுக்கலாம். இங்கே நினைத்தாலே முக்தி அருணாச்சலம்னு. சிவசக்தி ஐக்கிய பாவம், மகேஸ்வர மகாகல்ப மகா தாண்டவ சாட்சினின்னு பார்க்கும்பொழுது ஊழி தாண்டவம் அவர் ஆடின்னு இருக்கார், இவள் சாட்சி பூதமாக உட்கார்ந்து உட்கார்ந்துட்டு பார்த்துட்டு இருக்கா. பாக்கி எல்லாம் அழிஞ்சு போயாச்சு, ஆத்துக்காரர் ஆத்துக்காரர் மாத்திரம் இருக்கா. அழிஞ்சு போயாச்சுன்னா எல்லாத்தையும் அழிக்கலை, லயம் பண்ணிட்டா. பிரளயம் பண்ணி விசேஷமாக இல்லாமல் ஆக்கி அந்த நேரத்தில் நமக்கு ஒரு ரெஸ்ட், அது அனுகிரகம். இந்த லோகத்தில் நம்ம ஆடின்னு இருக்கிற ஆட்டங்களில் எல்லாம் ஆஃப் பண்ணி ஒரு நல்ல ரெஸ்ட் கொடுக்குற பீரியட் பிரளயம். அங்கேயும் இவர் நடனம் ஆடின்னு இருக்கார், இவள் பார்த்துன்னு இருக்கா. அப்பவும் இவாளுக்கு ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை அப்படின்னு தெ என்று தெரிஞ்சுக்கலாம். அனாதி நிதனா. அடுத்த நாமா ஹரி பிரம்மேந்திர சேவிதா. ஹரி, பிரம்மா, இந்திரன் இந்த மூணு பேருன்னு ஆரம்பிக்கிறோம். இந்த மூணு பேரால் வணங்கப்படுபவள் ஹரி, பிரம்மா, இந்திரன் முதலான தேவர்கள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். சௌந்தர்ய லஹரியில் இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்தில் பவானித்வம் தாசே மயி, அதில் பார்த்தீங்கன்னா ரெண் மூணு நாலாவது லைனில் ததைவ த்வம் தஸ்மை திசசி நிஜசாயுஜ்ய பதவீம் முகுந்த பிரம்மேந்திர ஸ்புடமகுட நீராஜித பதாம் அப்படின்னு சொல்கிறார். நாராயணன், பிரம்மா, இந்திரன் முதலானவர்களின் கிரீடங்களில் உள்ள பிரகாசம் அம்பாளின் பாதங்களில் பட்டு நீராஜித பதாம், நீராஜனம் செய்வது போல இருக்கிறதுன்னு ஆதி ஆச்சாரியால் சொல்கிறார்.
அடுத்த நாமா நாராயணி. நாராயணர் பெருமாளுக்கு சொல்லும் பெருமாளுக்குன்னு சொல்லும் நாமா. அவருடைய சகோதரி, அவரை சேர்ந்த அவர் குலப்பெண் என்பதாக நாராயணி, நாராயணனின் சகோதரி நாராயணி அப்படின்னு இன்னொரு அர்த்தம். இன்னொரு வழியாக பார்த்தா நாராயணம் நர நரக அயனம், மனுஷியாளுக்கு போய் சேர வேண்டிய வழி அப்படிங்கிறதா சொல்கிறது. சேர வேண்டிய வழி இரண்டாகவும் இருக்கலாம், கைலாசமாகவும் இருக்கலாம், வைகுண்டமாகவும் இருக்கலாம். எதை நினச்சின்னு இருக்கோமோ அப்படியே. கைலாசம்னு வச்சு பார்க்கும்போது நாராயணம்னா சிவனையும் குறிப்பதாக ஒரு அர்த்தம் இருக்குது. சிவனை குறிப்பதாக எடுத்துண்டா சிவனு சிவனுடைய சக்தியாக இவள் இருப்பதால நாராயணி. இன்னொன்று நாராயணின்னா சங்கர நாராயணர் கோவில் ஞாபகத்துக்கு வருது. சங்கர நாராயணர் என்னும் ஸ்வரூபம் பரமேஸ்வரனும் அவர்கிட்ட இருந்து பிரிக்க முடியாத ஒரு பாதியாக நாராயணரும் சேர்ந்து இருப்பதாக ஒரு ஸ்தலம் சங்கர நாராயணர் கோவில். ஊருக்கே அதே தான் பேர். ஒரு உடலில் இரு பாதிகளாக இவா இருக்கா என்னும் ஸ்வரூபம். இது அர்த்தநாரீஸ்வர ரூபத்துடைய இன்னொரு வெளிப்பாடுன்னு தான் பெரியவா சொல்றா. எப்படி பரமேஸ்வரனும் பார்வதியும் சேர்ந்த அர்த்தநாரீஸ்வராளா இருக்காளோ அதே மாதிரி இடது பாகத்தை அம்பாள் வச்சுன்னு இருக்கா இங்க. அந்த பாகத்திலே அம்பாளுக்கு பதிலாக நாராயணர் இருப்பதாக சங்கர நாராயணர் என்கின்ற மூர்த்தியா இருக்கு. இந்த இடத்துல வச்சு பார்த்தா தேவி இருக்கிற இடத்துல நாராயணர்னா தேவியே தான் நாராயணர், நாராயணரே தான் தேவி. இன்னொரு கன்ஃபர்மேஷன் இது. இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது நாமா நாதரூபா, நாத நாதங்களின் வடிவமாக விளங்குபவள், நாகதமாகவே விளங்குபவளாக இருக்கார். நாதோபசன் நாதோ உபாசனை அப்படின்னெல்லாம் பெரியவா சொல்கிறாளே, அது போல நாத வடிவமாக விளங்குபவள் நாதரூபா. முன்னூறாவது நாம நாம ரூபா, நாம ரூப விவர்ஜிதா அப்படிங்கிற நாமம். நாமம் அப்படின்னா பெயர், ரூபம்னா உருவம், விவர்ஜிதா அப்படின்னா இல்லாதவள். அம்பாளுக்கு பேரும் இல்லை, ரூபமும் இல்லை. இவள் எல்லாமுமாக பரந்து விரிந்து இருக்கிற ஒரு சக்தி தான் இவள். எல்லாமாக அவளே தான் இருக்கா. நித்யா நித்யான்னு சொல்கிறமே, அவள் பர்மனண்ட்டாக இருக்கிறவள். நிர்விகாரா அப்படின்னு நிர்குண ஸ்வரூபமாகவே இருக்கக்கூடியவள் என்பதால் நாம ரூப விவர்ஜிதா. இங்கே முந்நூறாவது நாம பூர்த்தியாகுது. நாளைக்கு முந்நூற்றி ஒன்றுலேருந்து பார்ப்போம். ஸ்ரீமாத்ரே நமஹா.